பிரசங்கின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம் வாசிங்க. அங்க ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த உலகத்துல உடனே உடனே தேவன் தண்டிக்காதனால தான் நீங்க எல்லாம் தைரியம் உடையவர்களா மாறி பாவம் செய்றீங்க. நீ வாசிங்க.
துர்க்கிரியைக்கு தக்க தண்டனை சீக்கிரமாய் நடவாதபடியால் மனுபுத்திரரின் இருதயம் பொல்லாப்பை செய்ய அவர்களுக்குள்ளே துணிகரம் கொண்டிருக்கிறது.
ம் ம் பாருங்க, துர்க்கிரியைக்கு தக்கதான உங்க நீங்க செய்யக்கூடிய தப்புக்கு உடனே அடி கிடைக்கல, அதனாலதான் நீங்க துணிகரமா பாவம் செய்ய. இயேசு இயேசுன்னு சொல்லி உங்களை ஏமாத்திக்கிட்டாருங்க. அவர் மகா பயங்கரமான தேவன். மாம்சத்திற்குரிய இயேசுவை நான் அறியவில்லை என்று பவுல் அப்போஸ்தலர் அறிவி அறிக்கிறார். அந்த இயேசு வேற, ஜீவனுள்ள தேவனாகிய நியாயாதிபதியாக வரக்கூடிய அந்த இயேசு வேற. கவனமா இருங்க, கவனமா இருங்க. அடி உண்டு. துணிகரமாய் பாவம் செய்யும் போது எப்போ என்ன கிடைக்குனே தெரியாது. எபிரேயர்கள் நிருபம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழு வசனம் வாசிங்க. பாவி நியாய தீர்ப்பு இல்லாம தப்பவே முடியாதுன்னு இருக்கு. வாசிங்க.
அன்றியும் ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்படைவதும் மனுஷருக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறபடியே
ம் ம் ஆ பாவி எக்காரணம் கொண்டு இந்த உலகத்தை தப்பவே முடியாது. நீ பாவியா மறிக்கிறியா, அதிக நிச்சயமா நான் எழும்பப்படுவா. எதுக்கு எழுப்பப்படுவாய்? நியாய தீர்ப்பு அடைவதற்கு. அப்ப செய்ய வேண்டியது என்ன? யோவான் சுவிசேஷம் ஐந்து அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம் வாசிங்க. அவருடைய வார்த்தையை கேளுங்க, அவரை விசுவாசிங்க, நீங்க தப்பணும். வாசிங்க.
என் வசனத்தை கேட்டு
நீங்க பயப்படணும், தேவனுடைய வார்த்தைக்கு பயப்படணும், நியாய தீர்ப்புக்கு பயப்படணும். இன்னைக்கே மனம் திரும்பணும். அப்ப அவருடைய வார்த்தையை கேட்டு ம்
என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு.
ம் ம்
அவன் ஆக்கினை தீர்ப்புக்குட்படாமல் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்குட்பட்டிருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
ம் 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 அப்ப வசனத்தை நீங்க கேட்கணும். அந்த வசனம் என்ன சொல்லுது? நீதிமொழிகள் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம் சொல்லுது, பாவங்களை மறைக்காது. இப்போ உங்க வாழ்க்கையை பாருங்க, நல்ல பிள்ளை மாதிரி இருப்பீங்க, ஆனா உங்களுக்கு அந்தரங்க பாவம் உண்டு, உங்கள்கிட்ட ரகசிய பாவம் உண்டு, நீங்க பாவிகள். அப்ப அந்த பாவத்தை மறைக்காதுங்க, கொஞ்சம் அழுங்க, அறிக்கை பண்ணுங்க. வாசிங்க.
தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான்.
ம் தேவனுக்கு எல்லாமே தெரியும் பாருங்க. ஏன் அறிக்கை பண்ண சொல்றாரு? ஆதாமே எங்கே இருக்கிறாய்? காயினே உன் சகோதரனுக்கு என்ன ஆச்சு? இது இந்த கேள்வி எதுக்கு தெரியுமா? தேவனுக்கு தெரியும் ஆதாம் தப்பு பண்ணிட்டான், தேவனுக்கு தெரியும் காயின் கொலை பண்ணிட்டான். ஏன் கேட்கிறா தெரியுமா? அவன் வாயினால் அறிக்கை பண்ணுவானே, ஆனால் அவனை எப்படியாவது காப்பாற்ற முடியாதான். அவன் நான் பண்ணிட்டேன், என்னை மன்னிக்கணும்னு சொல்லி சொல்லி இருந்தா அவனை தப்பு வச்சுட்டு இருப்பார். அவங்க ரெண்டு பேருமே மறைச்சாங்க, ஏவாளும் மறைச்சா அவங்க தண்டிக்கப்பட்டாங்க. இப்பவும் நான் சொல்றேன், தயவா உங்ககிட்ட சொல்றேன், என்னையும் மறைக்காதுங்க, நல்ல பிள்ளை வேஷம் போடாதுங்க, அழுங்க, கதறுங்க, கண்ணீர் வடிக்க. நான் இப்படிப்பட்ட பாவி, நான் இப்படிப்பட்ட பாவி, நான் இப்படிப்பட்ட பாவி, என்னை மன்னியும், என்னை மன்னியும், என்னை மன்னியும் சொல்லி அழுங்க பாருங்க. அந்த தேவன ஜெபத்தை கேட்பார். பாவங்களை மறைக்காதுங்க. அறிக்கை பண்றது மட்டும் இல்லை, இனி செய்ய மாட்டேன், இனி செய்ய மாட்டேன், கண்டிப்பா விடுவிப்பார்.